நாட்டுக்கு நாடு மகாநாடு, பேரு புகழும் சிறந்த அழகத்திரு தாய்நாடு இது. தேவலோகத்தில் கூடினால் அது நமக்கு ஒரு தேவர் சபை. இந்த பூலோகத்தில் கூடியதினால் இதுக்கு இன்னைக்கு நமக்கு இது ஒரு அழகான ராஜசபை. அந்த ராஜசபையை அமைத்து கொடுத்தவங்க யார் என்றால் இன்னும் வெற்றிலைக்காரன் வளவு, வெத்தலைக்காரன் வளவு. இந்த வெற்றிலைக்காரன் வளவிலே குடிகொண்டிருக்கக்கூடிய பெரியாண்டிச்சி அம்மன் கோவில் வீடு, பெரியாண்டிச்சி அம்மன் கோயில் வீடு கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு கோவில் கமிட்டியினர் கோவில் ஏய் புடுக்க பிடிக்கிறா வாழ் வாழ் கத்திட்டு போயிருவேன். ஏற்கனவே முருகன் கோயில்ல ஒரு நாயை கடிச்சு 3 புடுக்கெல்லாம் தெரியுது, ஓடி போயிரு. நானே ஒரு நாய்க்கு போறது நாய், என்ன டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அவ்வளவு சீக்கிரம் புடுங்க முடியாது, ஏன்னா உள்ள நான் தான் 4 டயர் போட்டுக்கிறேன், அது பல்லு தான் போக முடுங்குச்சுனா இருக்கட்டும். இன்னும் கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு கோவில் கமிட்டியார் மற்றும் ஊர் பொதுமக்கள் இந்த நாடக விழா தெருக்கூத்து கோயில் விழா கமிட்டியினர் அவர்களால் இன்று நாடக அரங்கேற்றம் வைத்த நாடகம் என்ன, என்ன நாடகம் ஏதுங்கிறது எங்க செலவு சின்ன எங்க சின்ன வாத்தியார் செலவு இருக்கிற அப்படி அவருக்கு என்ன புட்டி நகர் வேலையை அவர் வந்து சொல்லுவாரு. அப்புறம் இதை நான் சொல்லக்கூடாது. இப்படி பெரியாண்டிச்சம்மன் கோயில் வீடு கட்டி இந்த கோயில் வீட்டுக்காக இன்னைக்கு விழா கமிட்டினர் நாடக அரங்கேற்றம். தாரமங்கலம் அருகாமையில் உள்ள சேடப்பட்டி புதூர். ஆமா, சத்தமன சாமி இல்லை போட மாட்டாங்க. இங்க இந்த பகுதியில் எத்தனை வருஷத்துல 5-6 நாடகம் நடத்துறோம். அதனால யாரும் அமைதியா இருப்பாங்க. பல வளன்னு பேச்சுனா வாய்க்கு கேடு, வாய்க்கு ஒரு பிள்ளை பார்த்தா புண்டைக்கு கேடு. என்னமா புண்டைக்கு கேடா நம்மளெல்லாம் பெத்து விட்டு போயிட்டாங்க. 5 நிமிஷம் நான் வந்து பார்த்தா நம்மளுக்கு எதுக்கு இந்த சித்திரவதை புண்டை? என்னமா அவங்க 5 நிமிஷம் சோகத்துக்கு அவங்க முடிஞ்சிருச்சு வேலை. எல்லாம் கொஞ்சம் அமைதியா இருங்க. வந்துட்டு கொஞ்ச காலம் இருந்துட்டு எல்லாம் போய் சேரலாம். இருந்தாலும் தாரமங்கலம் அருகாமையில் உள்ள சேடப்ப பாரு கோமாளி வந்தனா இல்லையா பெரியாண்டிச்சு ஏரியில் கிடக்கிற மாதிரி அங்கே 4 பேர் கேட்டு முன்னாடி என்ன பக்கத்தில் தேங்காய் பழம் இல்லை, கால் வலுங்க இல்லை, பெரியாண்டி சேர்த்தா 3 பெரியாண்டிச்சு ஒட்டுக்கா படுத்துக்குச்சு. என்ன அங்கே கார காலத்தில் படுத்துக்குது, அது ஏரியில் படுத்துட்டு இருக்குது. அம்மா தாயே ஓண்டு வாமா, ஓ ஓ ஓ. நல்லா தீபாவளி பண்டிகை எப்படி எல்லா ரூட்லயும் நீ கறி குழம்பு சாப்பிட்டு எல்லாம் நீட்டா படுத்துக்கிட்டாங்க. கோமாளி சாப்பிட்டு ஆளுக்கு ஒரு செவனப் கூடு. செவனி அப்பு, செவனி அப்பு இல்லப்பா, செவனி அப்புனா ஊர் விட்டு தாண்ட மாட்டோம். செவனப்புடா மண்டை.
அப்படி ஒட்டிக்காரா நல்லா சத்தப்பாடு வாயில புண்டை எடுத்து அப்படி இந்த தாரமங்கலம் அருகாமையில் உள்ள சேடப்பட்டி இர்சா கவட்ட புதூர் நம்ம செட்டுக்கு முதல் குரு குரு ஆசான் கே செங்கோடு கவுண்டர் வாத்தியார், இன்னும் அவங்க மகன் செட்டி வாத்தியார், இன்னும் அவங்க மகனாகப்பட்ட செல்வகுமார். செல்வகுமார் அப்படி கே செங்கோடு கவுண்டர் வாத்தியார், அவங்க மகன் செட்டி வாத்தியார், இன்னும் அவங்க மகன் செல்வகுமார். நீங்க கையில வெத்தலை கொடுத்து, ஏன்னா நாளைக்கு தான் நாடகம் வாங்கியிருந்தோம் எடப்பாடி பக்கத்துல. இன்னைக்கு திடீர்னு நம்ம இந்த 2-3 நாளில் வாங்குற வெத்தலை பாக்குது. நம்ம தீபாவளி பண்டிகைக்கு இந்த பெரியாண்டி அம்மனுக்கு ஒரு நாடகத்தை விடுவோம். இப்ப ஏற்பட்ட நன்னாள்ல, இப்ப ஏற்பட்ட பண்டிகையில இப்படி எல்லாம் ஒரு விஷய விழாவா கொண்டாடி நாடகத்தை காணணும்னு சொல்லி நம்ம செல்வம் வாத்தியார் செட்டி வாத்தியார் கையில வெத்தலை பாக்கு கொடுத்து இன்னைக்கு எங்க நாடகம் ஆரம்பிப்பு ஜோரா கை தட்டு குட்டி. அப்படி இந்த செவத்தனூரை சேர்ந்த என்ன ஒண்ணு முக்காடை செவத்தனூர் காட்டுக்கோட்டாயை சேர்ந்த முக்கோடனூர்வாய் சேர்ந்த அண்ணன் பேர் என்ன சொன்னீங்க? உப்பாட்டுக்காரர் வெங்கட்ராமன் ஐயா அவர்களும், இன்னும் தலைவர் ஐயா அவர்களும், இன்னும் நம்ம அன்பு உள்ளங்கள் அனைவருமே, நம்ம கவுண்டர் ஐயா அவர்களும் 10 20 சொல்லி அனைவரும் கோமாளிக்காக ஒரு 200 ரூபாய்க்கு மேல அம்பளி கொடுத்துக்கிறாங்க. இப்ப ஏற்பட்ட தீபாவளி திருநாளிலே இந்த பெரியாண்டி அம்மனுடைய அருளை பெற்று நாடகத்தை காண வந்திருக்கும் 4 வர்ணத்தார், நாலா பக்கத்து ஊருக்கு பொதுமக்கள், இன்னும் அண்ணன் தம்பி மாமா மச்சான் பங்காளிகள், இன்னும் விழா கமிட்டினர், நண்பர்கள் குழு, இன்னும் பள்ளிக்கு செல்லுகிற மாணவ கண்மணிகள், வருங்கால இந்தியாவே இன்னைக்கு இவங்க கையில இருக்குது. இவங்க இல்லைன்னா இன்னைக்கு இந்தியா இல்ல. நாளைக்கு பேப்பர்ல வரும், 2024 தீபாவளி பண்டிகை 60,000 கோடிக்கு மது விற்பனை அப்படின்னு பெருமையா காலையில் பேப்பர்ல போடுவான். வருங்கால இந்தியா இன்னைக்கு உங்க கையில தான் இருக்குது. மொத அடியில, அப்புறம் மேலையில மேல, அப்படி அப்படியே காட்ட முடியலன்னா ஒரு அடி கல்லு மேல அடிச்சு வடிகட்டிக்க. வீங்க உள்ள போனா அப்புறம் சீ பிடிச்சி போயிடுவேன். வருங்கால இந்தியாவை வல்லரசாக்கும் நம்ம பள்ளிக்கு செல்லும் மாணவ கண்மணிகள் அவர்களும் இன்னும் காலையில் காடு சென்று மாலையில் வீடு திரும்பி மண்ணை பொன்னாக்கு விவசாய பெரும்பூதி மக்களே.
இல்லப்பா, பெருங்குடி மக்களே, இன்னும் வந்தவங்களே வராதவங்களே, வயசுக்கு வந்தவங்களே வயசுக்கு வராதவங்களே, ஊர்ல எல்லாரும் வயசுக்கு வந்துட்டாங்க. நாம எப்படா வயசுக்கு வருவோம்னு பெரியாண்டிச்சிக்கு வேண்டுதலை வச்சுட்டு காத்துக்கிட்டு இருக்கும் 80 வயசு பாட்டிங்களே. ஓய்,
80 வயசு பாட்டி எப்படா வயசுக்கு வருவாங்க?
அது வராதா?
வராது.
சரி சரி சரி. இன்னும் போட்டவங்களே போடாதவங்களே, போயா குழாயில எத்தனை பாக்க மடிச்சு வாயில போட்டவங்களே வாயில போடாதவங்களே, இன்னும் விட்டவங்களே விட்டாதவங்களே, குடிப்பழக்கத்தை விட்டவங்களே குடிப்பழக்கத்தை விடாதவங்களே, திருமணமானவர்களே திருமணமாகாதவர்களே, அனைவருக்கும் அன்பளிப்பு செய்த உள்ளங்களுக்கும் நாடகத்தை காண வந்திருக்கும் அனைத்து மக்களுக்கும் சக்தி விநாயகர் நாடக சபா கோமாளியின் முதற்கண் வணக்கம்.
சரி, சரி,